Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட நலவாழ்வு சங்கத்திலேருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னா, ஆய்வக நுட்புணர் அப்படிங்கிற பணிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பணிக்கான ஊதியம் பார்த்தோம்னா 15,000 வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 3/7/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸுமே இதில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனல்லேருந்து டெய்லி வந்து நியூ ஜாப்க்கான அப்டேட் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக பார்க்கலாம். பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், திருப்பூர் மாவட்டத்திலேருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பதவியோட பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா ஆய்வக நுட்புணர் நிலை 2 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. காலி பணியிடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா 2 வேக்கன்சி வந்து இருக்குது. தொகுப்பூதியம் பார்த்தோம்னா மாதம் வந்து 15,000 வந்து கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்ட வேதியியல் அல்லது உயிர் வேதியியல் பிரிவில் இளங்கலை பட்டம் மற்றும் மருத்துவ ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநர் பட்டய படிப்பு, அதாவது 2 ஆண்டுகள் கொடுத்துருக்குறாங்க. King Institute of Preventive Medicine and Research அல்லது தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தால் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க கல்வி தகுதிக்கு. அடுத்து விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், 147, பூலுவப்பட்டி பிரிவு, நெருப்பெரிச்சல் சாலை, திருப்பூர் 641602. தொலைபேசி எண் கொடுத்துருக்குறாங்க. எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து நிபந்தனைகள் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கானது பார்த்தலாம். வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா விண்ணப்பதாரர்கள் 35 வயதுக்குட்பட்டவர்களாக இருத்தல் வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து செகண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தோம்னா இந்த பதவியானது வந்து முற்றிலும் தற்காலிகமானதுன்னு கொடுத்துருக்குறாங்க. எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா பணியில் சேருவதற்கான சுய விருப்ப ஒப்புதல் கடிதம் மற்றும் 11 மாத ஒப்பந்த பத்திரம் அளிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து குறிப்பு பார்த்தோம்னா விண்ணப்ப படிவத்தில் வந்து இந்த வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க என்ற வலைதள முகவரியில் பதிவிறக்கம் செய்து விண்ணப்ப படிவத்துடன் இப்பதவிக்குரிய அனைத்து சான்றிதழ்களின் சுய சான்றொப்பமிட்ட நகல்கள் இணைத்து மாவட்ட நலவாழ்வு சங்கம் திருப்பூர் அலுவலகத்தில் 3/7/2024 அன்று மாலை 5 மணிக்குள் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த பணிக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டு பார்த்தோம்னா 3/7/2024 மாலை 5 மணிக்குள்ளே வந்து அவங்களுக்கு நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரீச் ஆகிற மாதிரி அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்து இரண்டாவது பார்த்தோம்னா, கீழே கையொப்பமிட்டவர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு தேர்வுக்கு பொருத்தமாக வேட்பாளர், அதாவது என்ன செய்வாங்க அப்படின்னா, நம்ம வந்து இப்போ அனுப்புகிறோம் அப்படின்னா இவங்க யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கிறாங்களோ அவங்கள வந்து நாங்கள் வந்து அழைப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேற்குறிப்பிட்ட காலி பணியிடங்கள் வந்து தோராயமானது, கூடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மேலும் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து அதே சேம் இதை தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு 3/7/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட்டு டேட்டாக கொடுத்துருக்குறாங்க. அந்த 3ஆம் தேதிக்கு அப்புறமா பெறக்கூடிய விண்ணப்பங்கள் எல்லாமே நிராகரிக்கப்படும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி விண்ணப்பதாரர்கள் வந்து கட்டாயம் வந்து 8ஆம் வகுப்பிற்குரிய மதிப்பெண் சான்று, பள்ளி மாற்று சான்று இணைத்து விண்ணப்பிக்க வேண்டும். மேற்கூறிய ஆவணங்கள் முழுமையாக இணைக்கப்படாத விண்ணப்பங்கள் வந்து பரிசீலனைக்கு ஏற்றுக்கொள்ளப்படாது. அதாவது விண்ணப்பதாரர்கள் வந்து கட்டாயம் 8ஆம் வகுப்பிற்குரிய மதிப்பெண் சான்று வந்து இருக்கணும். அதாவது நமக்கு வந்து 10த்துக்கு தான் நமக்கு வந்து மார்க் ஷீட் கொடுப்பாங்க, 12த்துக்கு மார்க் ஷீட் கொடுப்பாங்க. 8ஆம் வகுப்புக்கு வந்து மிந்தி வந்து கிடையாது இதுக்கு முன்னாடி நம்ம படிக்கும் போதெல்லாம். அதுக்கு வந்து நம்ம ஸ்கூலில் போய் நம்ம கேட்டோம் அப்படின்னா நம்மளோட பிரின்ஸிபல், அதாவது நம்மளோட ஹெச்எம் இருப்பாங்க இல்லையா, ஹெட்மாஸ்டர் வந்து அவங்களோட இது கைப்பட எழுதி நம்மளோட மார்க் என்ன, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் எவ்வளோ மார்க் வந்து நம்ம ஸ்கோர் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து எழுதி நம்மளோட ஸ்கூல் சீல் இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஹெட்மாஸ்டர் வந்து சைன் பண்ணி கொடுப்பாங்க. அதை தான் நம்ம வாங்கி இது வந்து இதோட அட்டாச் பண்ணி அனுப்பணும். அதாவது நம்ம ஜெராக்ஸ் அனுப்பினா போதும், அவங்க எழுதி கொடுப்பாங்க இல்லையா, அதை அப்படியே ஜெராக்ஸ் போட்டு நம்ம அனுப்பக்கூடிய விண்ணப்பங்களோட சேர்த்து ஜாயின் பண்ணி அனுப்பணும். அடுத்து பார்த்தோன்னா அது மாதிரி இது அனுப்பாத விண்ணப்பங்கள் வந்து நிராகரிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா, காலி பணியிடங்கள் உள்ள வட்டாரத்துக்குட்பட்ட விண்ணப்பதாரர்களுக்கும், அதாவது யாருன்னு பார்த்தோம்னா இப்போ வந்து இது திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பக்கத்தில் உள்ள பிளேசஸ்லேருந்து அப்ளை பண்ணுவாங்களே அந்த கேண்டிடேட்ஸ்க்கு தான் முன்னுரிமை வந்து கொடுக்குறோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்து சம்மந்தப்பட்ட வட்டாரங்களில் தகுதியான விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சத்தில் மட்டுமே அருகிலுள்ள வட்டாரம் மாவட்டங்களில் விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவாங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஆறாவது பார்த்தோம்னா, சம்மந்தப்பட்ட பதவிகளுக்கான அரசாணையில் குறிப்பிடப்பட்டுள்ளவாறு மதிப்பெண்கள் வழங்கப்பட்டு தகுதியான நபர்களுக்கு பணி நியமனம் ஆணை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபோட்டோன்னு கொடுத்துருக்காங்களே அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்துட்டு நம்மளோட ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இதில் ஒட்டிருங்க. அடுத்து application for the post of, நம்ம எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து வந்து district health society Tiruppur district வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் ஃபஸ்ட்டு வந்து விண்ணப்பதாரரோட பேர் கேட்டிருக்காங்க. சர்டிஃபிகேட்டில் உங்களோட நேம் எப்படி இருக்குமோ உங்களோட ஃபுல் நேம் வந்து இதில் எழுதிருங்க. அடுத்து தந்தை பேர் கேட்டிருக்காங்க, உங்களோட அப்பா பேர் வந்து கொடுத்துருங்க. பிறந்த தேதி மற்றும் வயது கேட்டிருக்காங்க, அதை கரெக்டாகவே கொடுத்துருங்க. சர்டிஃபிகேட்டில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன இருக்கோ அதை அப்படியே கொடுத்துட்டு உங்களோட ஏஜ் என்ன அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. அடுத்து வயது கேட்டிருக்காங்க, அடுத்த பாக்ஸில் அந்த உங்களோட ஏஜ் என்னன்னு கொடுத்துருங்க. அடுத்து எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி சான்றுடன், அதாவது என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா நம்ம என்னெல்லாம் படிச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்து வித் பர்சன்டேஜோட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அனுப்பணும்.
அதுக்கப்புறம் வந்துட்டு டிகிரி, டிப்ளமோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது எல்லாமே நம்ம இதில் இன்க்ளூட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான ஜெராக்ஸ் காப்பி நம்ம இதில் அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து தற்போதைய வீட்டு முகவரி கேட்டிருக்காங்க, அட்ரஸ் கொடுத்துருங்க. அடுத்து நிரந்தர முகவரி கேட்டிருக்காங்க, அதையும் கொடுத்துருங்க. கம்யூனிட்டி, உங்களோட கம்யூனிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும், பண்ணிடுங்க. அடுத்து ஆதார் எண், உங்களோட ஆதார் கார்டு நம்பர் இருக்கும் இல்லையா, அந்த 12 இலக்க எண்ணை வந்து இதில் எழுதிருங்க. அடுத்து வந்து தொலைபேசி எண் கேட்டிருக்காங்க, உங்களோட ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. அடுத்து மின்னஞ்சல் முகவரி வந்து கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி மெயில் ஐடி வச்சுருப்பீங்க இல்லையா, அவைலபிளாக இருக்கும்ல, அதை வந்து கொடுங்க. அப்போ தான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து முன் அனுபவம் ஏதேனும் இருந்துச்சுன்னா அதற்கான சர்டிஃபிகேட்டையும் இதில் இணைக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அது என்ன அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணிட்டு அதையுமே இதில் ஜாயின் பண்ணிடுங்க. அடுத்து டிரான்ஸ்ஜெண்டர், மூன்றாம் பாலினம், மாற்றுத்திறனாளி, கணவரால் கைவிடப்பட்டவர், ஆதரவற்ற விதவை, இது ஆம், இது யாராவது இருந்தீங்க அப்படின்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஆம் எனில் அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து இதில் இணைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. பின்பக்கம் அறிவுறுத்தப்பட்டுள்ள விவரங்கள் அடிப்படையில் தேவையான சான்றுகள் இத்துடன் இணைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இடம், தேதி கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துருங்க. அடுத்து உங்களோட சிக்னேச்சர் கேட்டிருக்காங்க, போட்டுருங்க. யார் அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட சைன் வந்து போட்டுருங்க. அடுத்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதையும் ரீட் பண்ணி பாருங்கள். இதை ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கிறேன். விண்ணப்பதாரர் சமீபத்திய புகைப்படத்துடன் மேற்காணும் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அத்துடன் சுய சான்றொப்பமிட்ட சான்றிதழ் நகல் வந்து இணைக்கப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்து வந்து சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க, அதையுமே இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் அதை ஃபுல்லாக கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். The list of self-attested document photocopies to be attached along with the filled application form கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் பார்த்தோம்னா 2 recent passport size colour photograph வந்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அதாவது 2 ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் கலர் ஃபோட்டோ தான் தேவைப்படுதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது வந்து evidence of date of birth, birth certificate வந்து கேட்குறாங்க. எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா evidence of educational qualification and marks, degree certificate and all mark sheets வந்து இதில் அட்டாச் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா necessary council registration certificate with current data renewal வந்து கேட்டிருக்காங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா எவிடன்ஸ் ஆஃப் தமிழ் எலிஜிபிலிட்டி, அதாவது 10th R 12th stand மார்க்ஸில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து எதிர்பார்க்குறாங்க.
அடுத்து வந்து ப்ரூஃப் ஆஃப் ரெசிடென்சி கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா nativity certificate issued by the revenue department கொடுத்துருக்காங்க. அடுத்து ஓட்டர் ஐடி, அடுத்து panchayat, municipality, corporation tax receipt கேட்டிருக்காங்க. அடுத்து ஆதார் கார்டு, அடுத்து ரேஷன் கார்டு இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஏழாவது பார்த்தோம்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அதையுமே இந்த ஜெராக்ஸ் வந்து நம்ம இதில் வந்து அட்டாச் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி குரூப் ஏ ஆர் குரூப் பி ஆஃபீஸர்கிட்ட வந்து நம்ம ஒர்க்கிங் இன் கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்ககிட்ட வந்து நம்ம சர்டிஃபிகேட்டில் அந்த இதில் வந்து நம்ம சைன் வாங்கியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தோன்னா நம்ம டிசபிள்டு பர்சனாக இருந்தால் அதை எந்தக்கான இதுக்கான சர்டிஃபிகேட் ஒன்று இருக்கும் இல்லையா, அதை வந்து இதில் வந்து சைன் வாங்கி வந்து நம்ம சப்மிட் பண்ணணும், அதோட ஜெராக்ஸ் காப்பி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் இதோட ஜாயின் பண்ணி கொடுக்கணும். அடுத்து டிரான்ஸ்ஜெண்டர், டிசபிள்டு பர்சன் இந்த மாதிரி இருந்தீங்க, டிசபிள்டு ஒய்ஃப், விடோ இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் இதில் ஜாயின் பண்ணணும். அடுத்து வந்துட்டு no objection certificate from the competent authority in applicable கொடுத்துருக்குறாங்க. அடுத்து வந்துட்டு எனி அதர் ஸ்பெஷல் ரெக்கார்ட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே இதில் ஜாயின் பண்ண சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துட்டோம். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.